அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். வேப்பிலையின் மருத்துவ குணங்கள். நமது நாட்டில் எத்தனையோ மரங்கள் இருக்கின்றன. அதில் சில குறிப்பிட்ட மரங்கள் மருத்துவத்தன்மை காரணமாக இறைவனாக கருதி வழிபடுகின்றன. அப்படிப்பட்ட இந்திய நாட்டிற்கேற்ற ஒரு மரம்தான் வேப்ப மரம். பண்டைய நாட்களில் இந்தியாவிற்கு வருகை தந்த கிரேக்கர்களும் இந்த வேப்ப மரத்தின் மருத்துவ குணங்களை போற்றி தங்கள் நாட்டில் குறிப்புகள் எழுதியுள்ளன. அப்படியான வேப்ப மரத்தின் இலைகளுக்கு இருக்கும் சில நோய் நீக்கும் தன்மைகளை இங்கு நாம் அறிந்து கொள்ளலாம். வேப்பிலையின் நோய் தீர்க்கும் தன்மை. அம்மை நோய். கோடை காலங்களில் அதிக உஷ்ணத்தினாலும் சில கிருமிகளின் தொற்றாலும் சிலருக்கு தட்டம்மை, பெரியம்மை, சின்னம்மை போன்ற நோய்கள் ஏற்படுகின்றன. இத்தகைய காலங்களில் வேப்பிலைகளை நன்கு அரைத்து உடல் முழுவதும் பூசி சிறிது நேரம் ஊற வைக்க வேண்டும். பின்பு குளிர்ந்த நீரில் மஞ்சள் மற்றும் வேப்பிலைகளை ஊற வைத்து அந்த நீரை ஊற்றி குளிக்க அம்மை நோய் குணமாகும். இதை ஒரு வார காலத்திற்கு மேலாக செய்ய வேண்டும். வைரஸ் தொற்று காலங்களில் மிகவும் பயனுள்ளதாக விளங்குவது வேப்பிலை மட்டுமே. கொரோனா காலத்திலும் இப்போது பல வீடுகளின் முன் தொங்கும் இலையாக இந்த வேப்பிலை மாறி வருகிறது. விஷமுறிவு. வேப்பிலை குழந்தைகளை தினந்தோறும் சாப்பிட்டு வருபவர்களுக்கு அவர்களின் இரத்தத்தில் நோய் எதிர்ப்பு திறன் அதிகரிக்கும். மேலும் பாம்பு போன்ற இதர விஷ ஜந்துக்களிடம் கடிபடும் பட்சத்தில் வேப்பங்கொழுந்துகளை அதிக நேரம் விஷம் உடலில் வேகமாக பரவுவதை கட்டுப்படுத்தும். இதற்கு பின்பு மருத்துவரை உடனடியாக அணுக வேண்டும். தோல் வியாதிகள். நமது தோலில் வேர்க்குரு, அரிப்பு, படை, தேமல் போன்ற பல வகையான நோய்கள் ஏற்படுகின்றன. வேப்பிலைகள் மற்றும் அதன் பூக்களை நன்றாக அரைத்து வாரத்துக்கு ஒரு முறை உடலெங்கும் பூசி அது காய்ந்த பின்பு சற்று இதமான நீரில் குளித்து வர பல தோல் சம்பந்தமான வியாதிகள் நீங்கும். புற்றுநோய். வேப்பிலைகளில் இருக்கும் காரத்தன்மை புற்றுநோய் செல்களை அழிக்கும் திறன் கொண்டது. சிறிது வேப்பிலை கொழுந்துகளை நன்றாக அரைத்து மாதுளம் பழச்சாறுடன் கலந்து அருந்தி வருபவர்களுக்கு உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி மிகுமையாகும். புற்றுநோய் பாதிப்பிலிருந்து பாதுகாக்கும். அதிலும் குறிப்பாக ஆண்களுக்கு வரும் விந்தக புற்று மற்றும் பெண்களுக்கு வரும் கருப்பை புற்றுநோயிலிருந்தும் காக்கும் தன்மை இந்த வேப்பிலைக்கு உள்ளது. பல் சம்பந்தமான பிரச்சனைகள். வேப்பிலைகளை பச்சையாக மென்று தின்ன அதன் சாறுகளின் ஈறுகளில் படும்போது ஈறு சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கும். பற்களில் சொத்தை ஏற்படாமல் பாதுகாக்கும். வாயின் துர்நாற்றத்தையும் போக்கும். சுவாச கோளாறுகள். தினமும் காலையில் வெறும் வயிற்றில் வேப்பிலைகளை சாப்பிட்டு வருபவர்களுக்கு நுரையீரல் ஆரோக்கியத்துடன் இருக்கும். வெளிப்புற கிருமி தொற்றால் ஏற்படும் நுரையீரல் மற்றும் சுவாச சம்பந்தமான நோய்கள் ஏற்படாமல் பாதுகாக்கும்.
புண்கள். வேப்பிலை இயற்கையாக கிடைக்கும் ரசாயன கலவை இல்லாத ஒரு கிருமி நாசினியாகும். இரத்த காயங்களிலும் இரத்தம் வடிவது நின்ற பின் வேப்பிலைகளை நன்றாக அரைத்து அதன் சாற்றை காயங்களில் விட தொற்று கிருமிகளை அழித்து காயத்தை வேகமாக ஆற்றும். கொரோனா தொற்று காலத்தில் இந்த வேப்பிலைகளை நாம் வெந்நீரில் கலந்து கைகளை கழுவலாம். மற்றும் பல வகைகளில் இந்த வேப்பிலை உபயோகப்படும். எனக்கு தெரிந்த கருத்துக்களை கூறுகிறேன். நன்றி. கொரோனா தொற்று வேகமாக பரவி வரும் இந்த சூழ்நிலையில் இதுவரை மருந்து கண்டுபிடிக்காத நிலையில் நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்க நிலவேம்பு குடிநீர், கபசுர குடிநீர் போன்ற சுத்த மருந்துகள் அரசால் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் மக்கள் இப்போது வீட்டுக்கு வீடு வேப்பிலை கட்டுவது, மஞ்சள் தெளிப்பது போன்ற பழக்கத்தில் மாறிக்கொண்டு வருகின்றனர். வேப்பிலையில் உள்ள அசாதிரட்டை மார்கோசின் என்ற வேதிப்பொருள் ஒரு கிருமி நாசினியாகவும் நோய் எதிர்ப்பாற்றலுக்கும் பயன்படுகிறது. மற்றும் மஞ்சளில் உள்ள குக்குமினும் அதே மாதிரியான பலன்களுடன் பயன்படுகிறது. இது ஆன்டிவைரஸாகவும் பயன்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மஞ்சள் வேப்பிலை கலந்த நீர் கிருமி நாசினி நம்மை சுற்றியுள்ள இடங்களிலும் நமது வீட்டிலும் தெளிக்கும்போது வைரஸ் போன்ற கிருமிகள் எக்காரணம் கொண்டும் வராமல் முடிந்தவரையும் பாதுகாக்கும். அது மட்டுமல்லாமல் ஹோமியோபதியின் பங்கு இப்போது இந்த ஹோமியோபதி மருத்துவத்தின் மூலம் இந்த சமயத்தில் நாம் ஆர்சால்ப் என்ற மருந்து உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் வைரஸ் தடுப்பு மருந்தாக பயன்படுத்தி கொண்டு வருகின்றோம். அதனுடன் சேர்த்து தற்சமயம் உண்ண உணவு பசி இல்லாதவர்கள் மற்றும் ஒரு வைட்டமினுக்காகவும் alfalfa mother tincture or alfalfa டானிக்கையும் அடிக்கடி இல்லை தினமும் கூட எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஆல்ஃபால்ஃபா கியூ என்ற மருந்தை நாம் தினமும் உண்ணும்போது உடலுக்கு நோய் எதிர்ப்பாற்றல் வரும். அது மட்டுமல்லாமல் பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு பால் சரிவர கொடுக்க முடியாமல் பால் குறைவாக கிடைக்கும் நிலையில் இந்த ஆல்ஃபால்ஃபா கியூ மதர் டிஞ்சரை தினமும் இரவு தூங்கும்போது கால் கப் தண்ணீரில் 15 சொட்டுகள் வீதம் கொடுக்கும்போது பால் சுரக்கும் தன்மை அதிகரித்து நல்லபடியாக பால் கொடுக்கும் தன்மை அந்த தாய்மார்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.